அங்கே நாங்கள் பாதை மாறி சரி ஷைத்தாண்ட பாதையில் போனால் நாங்கள் எங்கே போகணும்? நரகம் போகணும். அப்போ அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு வந்து நேரான வழி, நேரான பாதை எது என்றால் இஸ்லாம். நாங்கள் இஸ்லாத்தில் இருந்தால், இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்தால் எங்களுக்கு சுவர்க்கம் போகலாம். நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டு வேறு வழிகளில் நாங்கள் போனோம் என்றால், வேறு பாதைகளை நாங்கள் தெரிவு செஞ்சோம்னு சொன்னால் அதை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். எனவே மார்க்கம் இல்லாமல் எங்கே போக இயலாது? சுவர்க்கம் போக இயலாது. அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் பயணிக்காமல் எங்களுக்கு எங்கே போக இயலாது? சுவர்க்கம் போக இயலாது. சுவர்க்கம் என்பது எங்களோட எல்லாட்டையும் லட்சியம். பாருங்க, நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் தாயின் வயிற்றில் இருந்தோம். எவ்வளோ காலம்? ஒரு 10 மாதங்கள், 9 மாதங்கள், இன்னும் சில நாட்கள். நாங்கள் தாயின் வயிற்றுக்கு வருவதற்கு முன்னால் எங்கே இருந்தோம்? அல்லாஹ் சொல்கிறான், வலம் யகு ஷைஆ, அவன் எப்பொருளாகவும் இருக்கவில்லை. மனிதன் எப்பொருளாகவும் இருக்கவில்லை. எப்பொருளாகவும் இல்லாமல் இருந்து தாயின் வயிற்றுக்குள்ளே வருகிறான். தாயின் வயிற்றுக்குள்ள 9 மாதம் அல்லது 10 மாதங்கள் இருக்கிறான், வாழ்கிறான் அந்த வாழ்க்கை. அதுக்கு பிறகு உலகத்துக்கு வாரான். உலகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் வாழ்கிறான்? ஒரு 60-70 வருடங்கள் வாழுகிறான். அதுக்கு பிறகு பர்சகுடைய வாழ்க்கைக்கு போகிறான், அங்கே கொஞ்சம் காலம். அதுக்கு பிறகு எங்க மறுமையுடைய அந்த நிலைக்கு போகிறான். அங்கே சுவர்க்கமோ நரகமோ தீர்ப்பளிக்கப்படுது. ஒன்றோ சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பான் அல்லது நரகத்தில் நிரந்தரமாக இருப்பான். இந்த காலப்பகுதி எடுத்துக்கொண்டால் உலகத்தில் வாழ்கிற காலப்பகுதி குறைவான பகுதி. எவ்வளவு? 60-70 வருடங்கள், சரிதானே? மறுமையில் அதாவது மனிதன் சொல்லுவானாம், அதுவும் யாரு? குற்றவாளி, தண்டனையை பெறுகின்றவன் சொல்லுவானாம், நீ உலகத்தில் எவ்வளோ காலம் வாழ்ந்திருப்பாய் என்று கேட்ட நேரம் அவங்க சொல்லுவான், எப்படி? நான் உலகத்தில் ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சில பகுதி தான் நான் வாழ்ந்திருப்பேன். அப்போ கொஞ்சம் காலம், எங்க உலகத்தில் வாழ்கிறது கொஞ்சம் காலம். அதே மாதிரி இங்குள்ள 1000 வருடங்கள் மறுமையில எத்தனை வருஷம்?
ஒரு நாள். இங்குள்ள 1000 வருஷம் மறுமையின் கணக்குப்படி எவ்வளவு காலம்? ஒரே ஒரு நாள். இங்க 1000 வருஷத்துக்கு சமம். அப்ப மறுமை என்பது நிரந்தரமான வாழ்க்கை. நாங்கள் அங்கே சுவர்க்கத்துக்கு போனோம் என்றால் சுவர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் இதைவிட பல்லாயிரம் பல கோடி மடங்கு எனது இன்பம், மிகச்சிறந்த இன்பங்கள். அப்போ நாங்கள் இந்த உலக வாழ்க்கைக்காக வேண்டி, உலக வாழ்க்கையை அடைந்து கொள்வதற்காக வேண்டி, உலக நோக்கங்களுக்காக மட்டும் நாங்கள் இந்த வாழ்க்கையை பயன்படுத்தினோம்னு சொன்னால் நாங்கள் மறுமையில் எதை அடைஞ்சு கொள்ள மாட்டோம்? சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள மாட்டோம். அப்போ அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் என்றால் சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயம் 85வது வசனம், வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், யார் இஸ்லாம் அல்லாததை மார்க்கமாக தேடிக்கொள்கிறாரோ, இஸ்லாம் அல்லாத ஒன்றை மார்க்கமாக ஆக்கிக் கொள்கிறாரோ, ஃபலை யுக்பல மின்ஹு, அவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரின், அவர் மறுமையில நஷ்டவாளிகளில் ஒருவராக இருப்பார். அப்போ நாங்கள் உலகத்தில் வாழ்கிற நேரம் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கணும், இஸ்லாமிய போதனைகளை படிக்க வேண்டும், இஸ்லாத்தின் அடிப்படையில் எங்களோட வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். இதுதான் எங்களை சுவர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்திலே இப்படி சொல்கிறான். அதாவது சூரத்துல் முல்க் 67வது அத்தியாயம் 10வது வசனம், மறுமையில சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்துக்கும் நரகவாசிகள் நரகத்துக்கும் தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னால மறுமை ஏற்பட்டாச்சு. அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தரா விசாரிக்கிறான், விசாரணை செய்கிறான். விசாரணையில சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்துக்கும் நரகவாசிகள் நரகத்துக்கும் தீர்ப்பளிக்கப்படுகிறார்கள். இப்ப நரகவாசிகள் நரகத்துக்கு போனாச்சு, அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். நரகவாசிகள் நரகத்துக்கு போனதுக்கு பின்னால அங்க இருந்து நரகவாதிகள் சொல்லுவார்களாம், வக்காலு, அல்லாஹ் எடுத்து சொல்றான், வக்காலு லவ் குன்னா நஸ்மஉ அவு நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸயீர். நரகவாசிகள் சொல்லுவாங்க, நரகத்துக்கு தீர்ப்பளிக்கப்பட்டு நரகத்துக்குள்ள போனதுக்கு பின்னால சொல்லுவாங்க, லவ் குன்னா நஸ்மஉ, நாங்கள் உலகத்தில் வாழ்கிற நேரம், உலகத்தில் எங்களுக்கு தரப்பட்ட அந்த காலம் இருக்குதே, 60 வருஷம் 70 வருஷம் இப்படியான அந்த காலம் இருக்குதே, இந்த காலத்தில் லவ் குன்னா நஸ்மஉ, நாங்கள் மார்க்கத்தை செவிமடுத்திருந்தால், மார்க்கத்தை செவிமடுத்திருந்தால், அவு நஅகிலு அல்லது நாங்கள் மார்க்கத்தை சிந்தித்திருந்தால், மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸயீர், இன்றைய நாளில் நாங்கள் நரகவாசிகளாக இருந்திருக்க மாட்டோம். அப்போ அந்த நரகவாசிகள் செஞ்ச மகா பெரிய பிழை என்ன, மாபெரும் தவறு என்ன? மார்க்கத்தை தெரிஞ்சு கொள்ளல. எது மார்க்கம், எது அல்லாஹ்வுடைய மார்க்கம், எது சுவர்க்கத்துக்கு எங்களை கொண்டு போய் சேர்க்கும் மார்க்கம், எது அல்லாஹ்வுடைய பாதை, எது அல்லாஹ்வுடைய வழிகாட்டல், எது வஹி, எது அல்லாஹ்வுடைய செய்திகள், இதை ஒன்று நாங்கள் செவிமடுக்கவும் இல்லை, நாங்கள் சிந்திக்கவும் இல்லை. அதனால் நாங்கள் இன்றைக்கு எதில் இருக்கிறோம்? நரகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி நரகவாசிகள் கை சேதப்பட்டு சொல்வதாக அல்லாஹ் தாலா அல் குர்ஆன் எடுத்து காட்டுகிறான். அப்ப மார்க்கம் இல்லாம சுவர்க்கம் போயிலுமா? நாங்கள் மார்க்கப்படி வாழாம சுவர்க்கம் போயிலுமா? மார்க்கத்தை தெரிந்து கொள்ளாமல் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா? அப்ப மார்க்கத்தை செவிமடுப்பதற்கென்றே நாங்கள் நேரம் ஒதுக்கணும் இல்லையா? நரகவாதிகள் என்ன சொல்லுவாங்களாம்? லவ் குன்னா நஸ்மாவு, நாங்கள் எங்கட காதுகளால் செவிமடுத்திருந்தால், எதை? மார்க்கத்தை, அல்லாட வஹிய, அல்லாட வஹிய, அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களை, அல்லாஹ்வுடைய நேரான பாதையை நாங்கள் செவிமடுத்திருந்தால். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா? குர்ஆன் வசனங்கள் அதோட விளக்கங்கள், ஹதீஸல் அதனுடைய விளக்கங்கள், ரைட், அல்லாஹ் ரசூலோட வழிகாட்டல்களை என்ன செய்யணும்? செவிமடுக்க வேண்டும். இந்த கை சேதத்திலிருந்து எங்களே நாங்கள் பாதுகாக்கிறதா இருந்தால் நாங்கள் செவிமடுக்கணும். குர்ஆனுடைய வார்த்தைகள், குர்ஆனுடைய அந்த வசனங்கள், அதனுடைய விளக்கங்கள், மொழிபெயர்ப்புகள் நாங்கள் செவிமடுக்கணும். அப்போதான் நாங்கள் மார்க்கத்தை கற்கிறோம், மார்க்கத்தை படிக்கிறோம், மார்க்கத்திலே இருக்கிறோம், ரைட். அப்போ ஒன்று நாங்கள் மார்க்கத்தை செவிமடுக்க வேண்டும், அல்லது மார்க்கத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்களாக குர்ஆனை பெறட்டணும், ரைட். குர்ஆனுடைய வசனங்களை நாங்களாக பார்க்கணும், நாங்களாக சிந்திக்கணும், தஃப்சீரை பெரட்டணும். தமிழ் மொழிபெயர்ப்பு வந்திக்குது, அதெல்லாம் பார்த்து நாங்களாக இந்த வசனத்துக்கு என்ன விளக்கம். அப்ப அல்லாஹ் தஆலா இன்னொரு செய்தி சொல்கிறான் விசுவாசிகளை பார்த்து, நீங்க வந்து அதாவது ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன். நீங்க குர்ஆன் வசனம் ஒன்று படிக்கிறீங்க, ஹதீஸ் ஒன்றை வாசிக்கிறீங்க, உங்களுக்கு அதோட விளக்கம் விளங்குது இல்லை, உங்களுக்கு விளங்குது இல்லை. என்ன இது? அல்லாஹு சமத், அல்லாஹு தஆலா என்னது? தேவையற்றவன் அப்படி என்று குர்ஆன் வசனம் வருது. அதே மாதிரி அல்லாஹு தாலா மலக்குமார்களை படைத்தான்.
மலக்குமார்களுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. மழை பொழிய வைக்கிறதுக்கு ஒரு மலக்கு, மனிதர்களை உயிர்களை எடுப்பதற்கு ஒரு மலக்கு. அப்போ அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன், சரி. ஆனால் அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை படைத்து பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான். இப்போ எங்களுக்கு விளங்குது அல்லாஹ் தேவையற்றவன் என்று அல்லாஹ் சொல்கிறான், நீங்களை வந்து தேவையுள்ள மாதிரி விளங்குது. நான் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறேன். இப்போ என்ன எங்களுக்கு விளக்கம் தெரியா, நாங்கள் என்ன செய்யணும்? ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குந்தும் லா தஅலமுன். நீங்கள் தெரியாதவர்களாக இருந்தால் தெரிந்தவர்களிடம் கேட்டு படியுங்கள். அல்லாஹ் மார்க்கத்தை படிக்க சொல்றான், மார்க்கத்தை தேட சொல்றான், மார்க்கத்தில் விளக்கங்களை கேட்க சொல்றான், தெரிந்தவர்களிடம் கேளுங்கள் என்றான். இப்படியான வழிகாட்டல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலேயே ஆகச் சிறந்தவர் யார்? பல தடவைகள் பல மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதில் இந்த மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்தி எப்படி சொன்னாங்கண்டா, மார்க்கத்தை கற்பதை மையப்படுத்தி ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரே அவர்தான் உங்களிலேயே ஆக சிறந்தவர். உங்களிலேயே ஆக சிறந்தவர் யாருண்டா, குர்ஆனை நீங்களும் படிக்கணும், அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் படிச்சு கொடுக்கணும். இவர்தான் ஆக சிறந்தவர். சில நேரம் எங்களுக்கு உலகத்தில் மௌத்துக்கு முன்னால் அது என்னப்பா அது சிறந்தவர், நாங்கள் எப்படி சிறந்தவராகிற? இன்றைக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் படித்தா தான் உலகத்தில் சிறந்தவர், லோ ஃபேக்கல்ட்டியில் படித்தா தான் அவர் சிறந்தவர், சரிதானே? மேனேஜ்மெண்ட் படித்தா தான் சிறந்தவர், இன்ஜினியரிங் படித்தா தான் அவர் சிறந்தவர். குர்ஆனை படித்தவர் எப்படி சிறந்தவர்? குர்ஆனை படித்தவர், குர்ஆனை படித்து கொடுக்கிறவர் எப்படி சிறந்தவர்? அந்த அளவுக்கு எங்களோட சிந்தனைகள் போய்கொண்டிருக்குது. இன்றைக்கி நாங்கள் சாதாரணமாக ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள், ஸ்கூலில் படித்து கொடுக்குற ஆசான்கள், சரிதானே? அதே மாதிரி சமூகத்தில் உள்ள பெரிய படிப்பாளிகளை எடுத்து குர்ஆனை பற்றி நாங்கள் சொல்லி கொடுத்தோம் என்றால் குர்ஆனை படிக்கிறது ஆக முக்கியமாக, அல்லது நாங்கள் ஒரு சயின்ஸை, இன்ஜினியரிங்கை, மேனேஜ்மெண்ட்டை, சரிதானே, ஒரு IT course இதை படிக்கிறது ஆக முக்கியமாண்டா, நாங்கள் முஸ்லீம் என்றதுக்காக வேண்டி எதை சொல்லுவோம்? எதை சொல்லுவோம்? இல்லை குர்ஆனை படிக்கிறது தான் என்றாலும் இதுதான் தேவை, சரிதானே? ஆனால் அல்லாஹு தாலா எங்களுக்கு சிறப்பை எப்போ காட்டுவான்னு சொன்னால், எப்போ?
எல்லோரும் அல்லோல கல்லோலப்பட்டிருக்கின்ற அந்த நாளில், சரிதானே, எங்களோட மூச்சோட எங்களோட மரணத்தோட உலகத்தோட சப்ஜெக்ட் எல்லாம் முடிஞ்சு. உலகத்தில் வாழும் வரை நாங்கள் படிக்கணும். நான் படிப்பதற்கு உலக கல்வியை, இந்த மேனேஜ்மெண்ட் படிக்கிறது, டாக்டர் ஆகிறது, இதுக்கு எதிரானவன் அல்ல. இஸ்லாமும் எதிரானது அல்ல. நான் சொல்கிற கொடுக்குற முக்கியத்துவம் அதுவும் தேவை, இதுவும் தேவை. ஆனால் அதுவா இதுவான்னு வந்தால் எது? இதுதான் மார்க்கம். நாங்கள் மார்க்கத்தோடு பயணிக்க வேண்டும். மார்க்கத்துக்கு பாதிப்புன்னு சொன்னால் நாங்கள் மார்க்கத்தை தான் தெரிவு செய்யணும், மற்றதெல்லாம் தூக்கி வீசிடணும். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்போ என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால், நாங்கள் அல்லாஹு தாலா எங்களுக்கு மறுமேலே காட்டுவான். ரசூலுல்லாஹ் சொன்னது பொய் இல்லை, மார்க்கத்தில் சொல்லப்பட்டவைகள் எல்லாம் பொய் இல்லை, எல்லாம் உண்மையானவைகள். இதில் சிறப்பு எங்களுக்கு உலகத்தில் விளங்காட்டி அல்லாஹு தாலா மறுமையில விளங்க வைப்பான். நான் சிறப்பு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இதுதான் வாப்பா சிறப்பு. இப்போ சொல்லுங்க, நீங்கள் படித்த மேனேஜ்மெண்ட், நீங்கள் படித்த மெடிக்கல், நீங்கள் படித்த இன்ஜினியரிங், நீங்கள் படித்த ஐடி, இதெல்லாம் உங்களுக்கு உலகத்தில் கை கொடுத்தது. உலகத்துக்கு தேவை. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வஹினா அதாபன்னார். யா அல்லாஹ், உலகத்திலையும் நல்லதைத்தான் மறுமையிலும் நல்லதைத்தான், இப்படித்தான் துவா கேட்க சொல்லிக்குது. அப்போ உலக நலவுகளுக்கு நாங்கள் எல்லாம் செய்யணும், படிக்கணும், எல்லாம் செய்யணும். ஆனால் மார்க்கத்தை விட்டுட்டு படிக்கிறதில்ல. எது நிரந்தரமோ, எது ஆக உண்மையானதோ அதை விட்டுட்டு மற்றதை எடுக்கிறதில்ல. இல்லைங்களா? நாங்கள் மார்க்கத்துக்கு ஆக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு தான் மற்றவைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ என்ன செய்யணும் என்றால், இன்றைக்கு பெரிய படிப்பாளிகள் ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியாது. பெரிய படிப்பாளிகள் சரியா ஜனாசா தொழுவிக்க தெரியாது. பெரிய படிப்பாளிகள் அவங்களுக்கு இரவுல தூங்குற நேரம் ஓதுற துவா தெரியாது. பெரிய படிப்பாளிகள் ஆயத்துல் குர்சி பாடம் கிடையாது. பெரிய படிப்பாளிகள். அன்பார்ந்த சகோதரர்களே, மிகப்பெரிய கை சேதம், மிகப்பெரிய கை சேதம். அவர் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல என்றாலும் தன்னுடைய கபருக்காவது தேடிக்கொள்கிற அளவுக்காலும் மார்க்கம் தெரியாது, மார்க்க அறிவு கொடுக்கப்படல. மார்க்க அறிவு இல்லாததால, மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தாத காரணமாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர் ஈக்கிற வழி, அவர் ஈக்கிற பாதை நிச்சயமாக எந்த பாதை இல்லை, அல்லாஹ்வுடைய பாதை கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்றானே, வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊஹு, இதுதான் என்னுடைய பாதை, இதுதான் என்னுடைய நேரான பாதை, நீங்க இதையே பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த பாதையில அவர் இல்லை.
அப்போ அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். எதற்கு என்று சொன்னால், நான் எனது குடும்பம், நாங்கள் அடுத்தவங்களை பற்றியெல்லாம் விடுவோம், நான் எனது குடும்பம், உலகத்தில் ஒரு வாழ்க்கை வாழ்கிறதோட நாங்கள் எல்லாரும் வாழ்கிறது மறுமை வெற்றிக்காக, உலக வெற்றிக்காகவும் மறுமை வெற்றிக்காகவும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்றால், மார்க்கத்தை படிக்காம மார்க்கத்தை தெரிந்து கொள்ளாம என்ன செய்ய இயலாது? சுவர்க்கத்துக்கு போக இயலாது. மார்க்கத்தை தெரிஞ்சு கொள்ளாம மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தாம எங்க போயலாம்? சுவர்க்கம் போகவே முடியாது. அப்ப நாங்க என்ன செய்யணும் என்றால் இந்த மார்க்கத்தை படிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்க உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகை விட்டு பாதுகாத்து கொள்ளுங்கள். நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளணும். நரகத்திலிருந்து என்னையும் எனது குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் முதலாவது செய்ய வேண்டியது எங்களோட வீட்டுக்குள்ள மார்க்கத்தை கொண்டு வர வேண்டும். நாங்கள் மார்க்கத்தை பேசணும், மனைவியோட பேசணும், பிள்ளைகளோட பேசணும், ரைட்? மார்க்க சூழலை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். ஷைத்தானுடைய சூழலை வீட்டிலிருந்து எரிந்து விட வேண்டும், நீக்கிவிட வேண்டும். அப்போ நாங்கள் எங்களோட சூழலை சரியாக அமைத்து கொண்டால், மார்க்க சூழலாக அமைத்து கொண்டால் எங்களோட பிள்ளைகளிடமும் மார்க்கம் வரும், எங்களோட பிள்ளைகள்கிட்ட மார்க்கம் வரும். இன்றைக்கு பெரிய ஒரு கவலையான செய்தி என்னன்னு சொன்னால், அதாவது எங்கெங்கேயோ எல்லாம் இருந்து எங்களோட பிள்ளைகள் தீய செயற்பாடுகளை பழகி கொண்டு வராங்க. அதில் ஆக முக்கியமானது வாயால் பேசுகிற பேச்சு. நல்ல பேச்சு இல்லாமல் கெட்ட வார்த்தைகளை பழகி கொண்டு வராங்க. அதே மாதிரி ஃபோனில் மூழ்கி கொண்டிருக்கிறாங்க. ஃபோனில் கேம்ஸ் அல்லது யூடியூப்பில் வீடியோக்கள், சரி, அல்லது ஃபேஸ்புக், இதெல்லாம் யார்? ஆக சின்ன பிள்ளைகள், சரிதானே? 3 வயசு 2 வயசு பிள்ளைகள் இருந்து இன்றைக்கி என்ன ஃபோனுக்குள்ளே, ரைட்? எங்கட பிள்ளைகளும் உட்பட. அதே மாதிரி என்ன செய்கிறாங்க, இதையெல்லாம் தாண்டி சில இடங்களில் சில ஊடுகளில் படங்கள், சினிமா படங்கள், சினிமா பாட்டுக்கள், இதுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறாங்க. அவனோட காலத்தில் ஒரு நாளில் 4-5 மணித்தியாலங்களை எதில் செலவழிக்கிறாங்கன்னு சொன்னால் ஃபோனில். அதில் எதை பார்க்குறாங்க? கொஞ்சம் பேர் கேம்ஸ், கொஞ்சம் பேர் என்னது யூடியூப்பில் வேறு வீடியோக்கள், அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் படங்கள், இன்னும் கொஞ்சம் பேர் பாட்டுக்கள். இப்படித்தான் கால நேரம் போய் கொண்டிருக்குது. இந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிற நேரத்தை தவிர, கிளாஸுக்கு போய் படிக்கிற நேரத்தை தவிர, குர்ஆன் மதரசாக்கு போய் ஓதுற நேரத்தை தவிர மற்ற முழு நேரமும் வேஸ்டாகி தான் போய் கொண்டிருக்குது.
ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்டவர்களே, கூ அன்ஃபுசக்கும், நீங்கள் உங்களையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கோ, வ அஹ்லீக்கும், உங்களோட குடும்பத்தாரையும் பாதுகாத்து கொள்ளுங்கோ, நரகத்தை விட்டும். எங்கட சில உம்மா வாப்பா மாதிரி இருக்கிறாங்க எப்படின்னா, நான் பெர்ஃபெக்ட், நான் தொழுவுற, நான் தஹஜ்ஜுத் தொழுவுற, நான் முன்பின் சுன்னத் தொழுவுற, நான் குர்ஆன் ஓதுற, ரைட், நான் என் கபருக்கு தேடிக்கொள்கிறேன் அப்படி என்று சொல்லி தன்னை மட்டும் பார்த்து கொள்கிற சில பேரண்ட்ஸ் மாரும் இருக்கிறாங்க. ரைட், நான் சரி, நான் பெர்ஃபெக்ட், ஆனால் மனைவி மறுபக்கம், பிள்ளைகள் எந்த பக்கம் போனாலும் பரவாயில்லை, சரிதானே? அப்படியான நிலையில நாங்கள் இருக்கக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செய்கிறான், யா ஐயுகலதின ஆமனு, விசுவாசம் கொண்டவர்களே, கூ அன்ஃபுசக்கும், நீங்கள் உங்களையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கோ, வ அஹ்லீக்கும், உங்களோட குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கோ, நரகத்தை விட்டும். அப்போ ஏண்ட பொம்பளை பிழையான வழியில் போகிறதா இருந்தால் எனக்கு என்ன இருக்குது? சொல்கிற கடமை இருக்குது, சொல்லணும், நீங்கள் செய்கிறது பிழை, மார்க்கத்தில் பிழை, சரிதானே? மறுமை நாளில் ஒரு கேள்வி அல்லாஹ் எனக்கிட்ட கேட்டால் நீங்கள் உங்களோட பொண்டாட்டிக்கு சொன்னீங்களான்னா நான் சொல்லிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம்னா சொல்லத்தான் இயலும், சரியா? ஒய்ஃபு கண்டாலும் அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கண்டாலும், ரைட், ஏனையவர்களுக்கு கண்டாலும் என்ன செய்யலாம்? சொல்ல மட்டும்தான் இயலும். தூதர்களுக்கே என்ன பொறுப்பு? ரசூல்மார்களுக்கே என்ன பொறுப்பு? வமா அலைக்க இல்லல் பலாக். உங்களோட பொறுப்பு என்னன்னு சொன்னால் எத்தி வைக்கிறது தான். எத்தி வைக்கிறது, தெளிவாக எடுத்து சொல்றது. அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ரசூலா இப்படி சொல்றாங்க, இதுதான் நேரான பாதை, இதுதான் மார்க்கம், நான் உங்களுக்கு சொல்லியாச்சு, சொல்லணும், சரிதானே? ஆனால் சில ஆண்கள் என்ன செய்கிறாங்கண்டா, வெளியில் உள்ள எல்லா பிழைகளையும் சொல்லுவாங்க, பேசுவாங்க. அவர் பிழை, இவர் பிழை, நீ பிழை அப்படின்னு சொல்லி எல்லா பிழைகளையும் சொல்லுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ள மனைவி எத்தனையோ பிழை சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. சொன்னா சாப்பாடு கிடைக்காது, சொன்னா கறிகள் குறையும், சொன்னா மனைவி வந்து என்ன அவளோட ரியாக்ஷனை காட்டுவா. அந்த பயத்தில் என்ன செய்யறலன்னு சொன்னால் மனைவிட பிழையெல்லாம் திருத்த போறல, ஊர் உலகம் எல்லா ஆக்களுடையும் பிழையை திருத்த போறது, மனைவிட பிழையை திருத்துறல. அதே மாதிரி ஊரான் பிள்ளைகளை எல்லாம் திருத்த போறது, இங்க வா மகன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் நீ இப்படி செய்ய வானா, நீ இப்படி செய், இப்படி இப்படி என்று ஊரில் உள்ள எல்லாருக்குமே ஊரில் உள்ள பிள்ளைகளை திருத்த போகிறது, ஆனால் தனது பிள்ளைய திருத்துறதில்லை. இப்படியான நிலை சில பேர்கிட்ட இருக்குது. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த குர்ஆன் வசனம் மிக பெருமதியான வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, கூ அன்ஃபுசக்கும், நீங்கள் உங்களையும் வஅஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தாரையும் நாரா, நரகத்தை விட்டு பாதுகாத்து கொள்ளுங்கள். அப்போ என்ன சொல்கிறான் என்றால், மார்க்கத்துக்குள்ள நீங்களும் இருங்க, மார்க்கத்துக்குள்ள உங்களோட குடும்பத்தையும் கொண்டு வாங்க. மார்க்கம் இருந்தால் உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு, மார்க்கம் இல்லாட்டி உங்களுக்கு என்ன இல்லை, சுவர்க்கம் இல்லை. எது கிடைக்கும்? நரகம். அந்த நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க என்பதுதான் அல்லாஹ்வுடைய அழைப்பாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் மார்க்க விஷயத்தில் மிகவும் கரிசனையாக இருப்போம். எப்படி எங்களோட பிள்ளை ஸ்காலர்ஷிப் வந்தால் ஸ்காலர்ஷிப் கிளாஸுக்கெல்லாம் அனுப்பி நாங்கள் அதுக்கு நேரத்தை செலவிட்டு எங்களோட பணங்களை செலவிட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறோம். ஓ லெவல் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி, ஏ லெவல் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி, எங்களோட பிள்ளைகளோட படிப்பு விஷயத்தில் நாங்கள் அவ்வளோ அக்கறை, அவ்வளோ அக்கறை. அதே நேரம் நாங்கள் அக்கறை அந்த படிப்பு விஷயத்துக்கு அக்கறை கொடுக்கறதோட அதை விட அதிகமாக நாங்கள் என்ன செய்யணும், பிள்ளையோட மார்க்க விஷயத்தில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். புள்ள சுபகு தொழுதா, பிள்ளை வந்து என்ன 5 நேர தொழுகைகள் தொழுதா, குர்ஆன் ஓதுறா, சரி மார்க்கத்தோடு ஈக்கிறாங்களா, மார்க்கப்படி இவங்க சரியாக நடக்கிறாங்களா, பொய் பேசுகிறா, களவெடுக்கிறா, இதெல்லாம் நாங்கள் பார்க்கணும். அப்போ அன்பான சகோதரர்களே, நான் உட்பட எனது குடும்பம் மார்க்கத்துக்குள்ளே வந்தால், இதே மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் சிந்தனை செய்தால் நாங்கள் எல்லாருமே மார்க்கத்துக்குள்ளே வந்துடுவோம். இந்த மார்க்கம் இல்லாமல் நிச்சயமாக எங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்காது என்ற அந்த பதிவை கட்டாயமாக எங்களோட மனதில் நாங்கள் பதிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களோட பிரார்த்தனைகளில் எங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வதோடு எங்களோட குடும்பம், அதே போன்று முஸ்லிம் சமுதாயம், எங்களோட ஊரார் எல்லோருக்குமாக நாங்கள் துவா செய்ய வேண்டும். துவா செய்வதோடு நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். மார்க்கத்தை வந்து இஸ்லாத்தை அறிந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படியான ஒருவராக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.